நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டைதாரர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே ரேஷன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் மூலமாக நாட்டின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு கூடுதலாக உணவு தானியம் வழங்கவும் உத்தரவிடப்பட்டது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் சுண்டல் என்று தொடங்கி மிகவும் சத்தமிக்க உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வந்தன. இந்த திட்டமானது குறிப்பாக மாநிலம் விட்டு வேறொரு மாநிலத்தில் வசிப்பவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்திற்கு கீழ் உள்ளவர்களுக்கு உதவும் வகையில் கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திற்கேற்ப உணவு தானியங்கள் வழங்குவதில் வேறுபாடும் காணப்படும். அந்த வகையில் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ வரை உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. மேலும் இதனை கூடுதலாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருப்பதாக அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இனி வரக்கூடிய அடுத்த ஐந்து ஆண்டுகளிலும் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலமாக மக்கள் தொடர்ந்து பயன்பெறுவர். இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் எண்பதாயிரம் கோடி பேர் பயனடைய இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொரோனா காலகட்டத்தின் போது கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு கூடுதலாக ஐந்து கிலோ உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வந்தன. இந்த திட்டமானது வரக்கூடிய அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுவதாக கூட்டத்தொடரில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஏழை எளிய மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.